thirukural படம் பார்த்தேன். கலைச்சோழன் வந்து மிக அருமையா நடிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, திருவள்ளுவராகவே வாழ்ந்திருக்காரு. இந்த படம் வந்து தமிழ் மக்கள் எல்லாரும் பார்க்கணும். ஆஹ் என்ன வீரம், காதல், ஆஹ் வந்து நம்ம தமிழ் இதை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கலாம். ஆஹ் ஸோ இந்த படம் ரொம்ப நல்லா இருக்கு, எல்லாரும் பார்க்கணும்.
thirukural என்ன சொல்ல வராங்க? படம் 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 வந்து என்ன சொல்ல வராங்க?
thirukural அதான் அறம், பொருள், இன்பம். நம்ம இதுல போரு, வீரம், போரு, காதல் எல்லாமே சொல்ல வருது.
ரெண்டு பேரும் புது ஹீரோ ஹீரோயின் எப்படி நடிச்சிருக்காங்க?
ஆஹ் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. ப- பருதியா நடிச்சிருக்கிறவர் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. ஆஹ் வள்ளுவரா நடிச்சிருக்கிறவர் வந்து வள்ளுவராவே வாழ்ந்திருக்காங்க. ஆஹ் வாசுகியா நடிச்சிருக்கிறவங்க ரொம்ப அருமையா நடிச்சிருக்காங்க. ஆஹ் இந்த படத்துல வந்து காஸ்டியூம் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருந்தது.
thirukural படம் பார்த்தோம். மிகச் சிறப்பான படம். இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எப்படி வாழ்ந்திருப்பாங்கன்றதை நம்ம கண்முன்னே பார்க்குற மாதிரி இருந்துச்சு. ரெண்டாவது, வ- வள்ளுவன் வாசுகி இப்படி தான் வாழ்ந்திருப்பாங்களா அப்படின்றது நம்ம பார்த்ததுக்கப்புறம் இந்த படத்தை பார்த்து தான் நம்ம தெரிஞ்சுக்கிற மாதிரி இருந்துச்சு. தமிழர்களோட பண்பாடு எப்படி இருந்துச்சு, எப்படி வாழ்ந்தாங்க, எப்படி போர் முறையெல்லாம் இருந்திருக்குன்றது இந்த படத்தை பார்த்து தான் புரிஞ்சுக்கிற மாதிரி இருந்துச்சு. மிகச்சிறந்த படம், அனைவரும் பார்க்க வேண்டிய ஒரு படம். கட்டாயம் எல்லாரும் குடும்பத்தோட போய் பாருங்க. மிகச்சிறந்த நல்ல படம்.
thirukural படம் அருமையா இருந்துச்சு. ஹீரோ ஹீரோயின் எல்லாம் அருமையா நடிச்சிருந்தாங்க. அப்புறம் ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நம்ம எல்லாத்தையுமே கொண்டு போயிட்டாங்க. நாங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ், எங்களுக்கெல்லாம் வந்து thirukural படிச்சிருக்கோம், ஏதோ பத்து பத்து குறள் படிப்போம். ஆனா ஒரு குறளுக்கு என்னென்னலாம் விளக்க வச்சிருக்காரு, எந்தெந்த நேரத்துல சொல்லியிருக்காரு, குடும்ப வாழ்க்கையெல்லாம் அந்த காலத்துல எப்படி இருந்திருக்கு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி, அந்த பீரியட்கே எங்களை கொண்டு போயிட்டாங்க. சூப்பரா இருந்துச்சு, எல்லாரும் அருமையா நடிச்சிருக்காங்க.
படம் ரொம்ப அருமையா இருக்கு. thirukural படம் பார்க்கலாம். ரொம்ப பிரமாதமான ஒரு படம். ரொம்ப வாழ்ந்திருக்காங்க, உள்ள வள்ளுவத்துக்குள்ள வாழ்ந்திருக்காங்க. ரொம்ப சிறப்பா இருக்கு.
ஆக்சுவலா நல்லா இருந்தது. என் ஃப்ரெண்டு பண்ணியிருக்காரு, ஒரு ரோல் பண்ணியிருக்காரு. மூவி நல்லா இருந்தது. ரொம்ப ஆத்தென்டிக்கா நம்ம ஏன்ஷியன் தமிழை பத்தி ந- நல்லா கொடுத்துருந்தாங்க. thirukural ஐ பத்தி, திருவள்ளுவரை பத்தின ஹிஸ்டரி வந்து இதுல தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாரும் கண்டிப்பா போய் பார்க்கணும்.
thirukural வந்து தமிழ் கலாச்சாரத்தை எந்த அளவுக்கு சொல்லியிருக்காங்க?
சரி, எனக்கு அது பெருசா தெரியல. பட் இதை பாக்குறப்போ அதோட இம்பாக்ட் இருக்கும் கண்டிப்பா. இன்னும் தமிழை வந்து நிறைய டெவலப் பண்றதுக்கு திரும்பவும் வந்து ஆஹ் நம்மளோட எஜுகேஷனல் சிஸ்டம்ல பாத்தீங்கன்னா நம்ம தமிழுக்கு இம்பார்ட்டன்ஸே தரது கிடையாது. அதர் லாங்குவேஜஸ் தான் தராங்க. ஸோ இது ஒரு நல்ல ஒரு சேஞ்சா இருக்கும்னு நினைக்கிறேன். இதோட இம்பாக்ட் வந்து எல்லாருக்கும் கொண்டு போய் சேரும்னு நினைக்கிறேன். Thank you.
புதுசா ஹீரோ ஹீரோயின் புதுசா நடிச்சிருக்காங்க, எந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கு நடிச்சிருக்காங்க?
நல்லா பண்ணியிருக்காங்க, எல்லாருமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. எல்லாரோட ரோலுமே நல்ல இம்பாக்ட்ஸ் கொடுத்துருக்கு. பேசிக்கா நம்ம தமிழரோட ஹிஸ்டரியை வந்துட்டு இவங்க கரெக்டா எப்படி கொடுக்கணுமோ அதை ஸ்கிரீன் பிளேல கொண்டு வந்து.
வணக்கம், நான் கவிஞர் இந்துமதி பக்கிரிசாமி. thirukural படத்துல நான் ஒரு நல்ல கதாபாத்திரம் ஏற்று நடித்திருக்கிறேன். இடையர்குல பெண்ணா நடிச்சிருக்கிறேன். திருவள்ளுவரை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு மேலும் ஒரு ஆவணமா இந்த படம் அமைஞ்சிருக்கு. நல்ல நல்ல தகவல்கள் இருக்கு இந்த படத்துல. முக்கியமா அந்த காலகட்டம், திருவள்ளுவர் எப்படிதான் இருந்தாருன்னு நமக்கு உருவம் தெரியவே தெரியாது இல்லையா? இதுக்கு முன்னாடி கல்லி கல்லி செதுக்கப்பட்ட அந்த உருவத்தை பார்த்து திருவள்ளுவர் திருவள்ளுவர் எப்படிலாம் இருந்திருப்பாருன்னு நினைச்சிருப்போம். இந்த படத்தை பார்க்கும்போது திருவள்ளுவர் இப்படிதான் இருந்தாரு, இப்படிதான் வாழ்ந்தாரு, இப்படிப்பட்ட பல தகவல்கள் இந்த படத்துல புதைஞ்சிருக்கு. எல்லாரும் வந்து இந்த படத்தை பாருங்க, உங்களுடைய கருத்துக்களையும் சொல்லுங்க. நன்றி.
நிறைய thirukural வந்து ஒரு படம் பார்க்கும்போது நம்ம கேட்கும்போது ஒரு இனிமையா இருக்கு. இதுக்குள்ள ஒரு அந்த அரசியல், அந்த காலத்துல இருந்த அரசியல் இதுவும் கூட தெரிஞ்சுக்க முடியுது. அனைவரும் பார்க்க வேண்டிய படம். நன்றி.
இந்த படம் ilayaraja வுக்கு ஒரு சல்யூட். அப்படியே பேக்ரவுண்ட் மியூசிக் சூப்பர். சின்ன படம் பட்ஜெட்டா இருந்தாலும் லட்சக்கணக்கில் மெசேஜ், புரியுதா? கோடி கணக்குல மெசேஜ். நான் ஏழாவது தான் படிச்சிருக்கிறேன். நான் thirukural சரியா படிக்கல. ரெண்டே ரெண்டு டைட்டில் மட்டும் தான் தெரியும். அகர முகர எழுத்தெல்லாம் இருந்தது, புரியுதா? சொல்லு, பாலச்சந்தர் படத்தெல்லாம் டைட்டில்ல போடுவாங்க, அது வரைக்கும் தான் எனக்கு தெரியும். ஆனா திருவள்ளுவர் திருவள்ளுவர்ல thirukural இவ்வளவு விஷயம் இருக்குது. மதுரை வரைக்கும் போதுங்க அவருடைய thirukural உலகம் முழுக்க இருக்குது. ஆனா அது யாரும் பயன்படுத்த ஸ்கூல்ல வந்து இது கரெக்டா கொண்டு போனோம் இனிமேல்லாம். இப்போ வந்து இளைய சமுதாயம் தான் இந்த படம் பார்க்க வேண்டியது. எங்க காலகட்டம் முடிஞ்சு போச்சு, புரியுதா? நாங்க புக்கில் தான் பார்த்தோம். இவ்வளவு கருத்துள்ள படத்தை எடுத்திருக்கிறாருன்னா டைரக்டருக்கு தான் நான் முதல்ல நன்றி சொல்லணும். படத்துல அந்த திருவள்ளுவருடைய மனைவியா நடிச்சவங்க என்ன அப்பா என்ன பாடி லாங்குவேஜ் பேச்சு அருமையா. அதெல்லாம் வந்து கணவன் மனைவில இப்படி எல்லாம் பேசுவாங்களான்னு தெரியலங்க. உண்மையிலேயே வந்து கணவர் வந்து இப்படி பேசுவாரா, மனைவி இப்படி பேசுறா, இப்ப பார்த்தா தெரியுது. ஆனா அந்த காலத்துல அப்படி பேசி இருக்கிறாங்க. அப்படி ரொமான்ஸ், அப்படி ரொமான்ஸ் இருக்குது பாருங்க. அது தப்பான ரொமான்ஸ் கிடையாது. படம் சூப்பரா இருக்குது நிச்சயமா. டைட்டிலு thirukuralன்றது சரியான படம் தான்.